கூடாரமே, என் தேவனின் சந்நிதியில் தேடி ஓடி வந்தோம். பிரசன்னமே, தெவிட்டாத பாக்கியமே. நாடி தேடி வந்திருக்கிறோம். தெய்வீக கூடாரமே, எம் தேவனின் சந்நிதியே தேடியோடி வந்தோம். தெவிட்டாத பாக்கியமே. ஓ மகிமை, மகிமை, மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை, மகிமை, மாட்சிமை மாறா என் நேசருக்கே. அப்பா, உம் சமூகத்தின் அற்பங்கள் நாங்களையா. அப்பா, உம் சமூகத்தின், கரங்களை உயர்த்தி சொல்வோம், அப்பங்கள் நாங்களையா. எப்போதும் உம் திரு பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றோம். எப்போதும் உம் திரு பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றேன். உமக்கே மகிமை, மகிமை, மாட்சிமை மாறா என் நேசருக்கே. ஓ மகிமை, மகிமை, மாட்சிமை மாறா என் நேசருக்கே. கல்வாரி திருப்பீடமே, கறை போக்கும் திருரத்தமே. கல்வாரி திருப்பீடமே, கறை போக்கும் திருரத்தமே. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக மையா. ஹல்லேலூயா. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோம் ஐயா.
மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே, மாறா உம் நேசருக்கே. உமது வார்த்தையினால் ஈசோப்பினால் கழுவும், இன்றே சுத்தமாவோம். ஈசோப்பினால் கழுவும், இன்றே சுத்தமாவோம். உறைகின்ற பனி போல வெண்மையாவோம் ஐயா, உம் திரு வார்த்தையினால். உறைகின்ற பனி போல வெண்மையாவோம் ஐயா, உம் திரு வார்த்தையினால். முழங்கால் படியிட்டு, உறைகின்ற பனி போல வெண்மையாவோம் ஐயா, உம் திரு வார்த்தையினால். ஓ மகிமை மாறாத நேசருக்கே, மாறா என் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே, மாறா என் நேசருக்கே, மாறா என் நேசருக்கே. உம்மோடே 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 எந்தன் யாத்திரை காலமெல்லாம் நடப்பேன் நான் உம்மோடே, உம்மோடே அப்பா, உம்மோடே, நம் தேவனோடே, உம்மோடே, தேவனிடத்திலே உம்மோடு கிட்டி சேருகிற சிலாக்கியம். எந்தன் யாத்திரை காலமெல்லாம் நடப்பேன் நான் உம்மோடே. இயேசு நீர் என் நித்திய நித்திய பங்கு, உமக்கீடு இல்லையே. லோக யாத்திரை காலமெல்லாம் நடப்பேன் நான் உம்மோடே, உம்மோடே, உம்மோடே.
உம்மோடே, உம்மோடே எந்தன் யாத்திரை காலமெல்லாம் நடப்பே நான் உம்மோடே. நாடேன் லோக இன்பம் மேன்மை, அதின் வாழ்வும் வேண்டாமே. பாடுபட்டு மகிழ்ச்சியாய் நடப்பே நான் உம்மோடே, உம்மோடே. தேவனோடு சஞ்சரித்து அவரோடு நடக்கவும் பேசவும் நம்மோடு நடந்து பேசுகிறார். எந்த யாத்திரை காலமெல்லாம் நடப்பே நான் உம்மோடே. லோகமாயை தாண்டி செல்ல தாங்கி நடத்தும் தேவா, பின்பு நித்திய ஜீவவாசல் நடப்பே நான் உம்மோடே, உம்மோடே, உம்மோடு மாத்திரமே, உம்மோடே, உம்மோடு யாத்திரை காலமெல்லாம், யாத்திரை காலமெல்லாம் நடப்பே நான் உம்மோடே. Close to thee, close, ever close to you, God, close to thee, Abba, close to thee. All along my pilgrim's journey, Savior, let me walk with thee. All along my pilgrim's journey, Savior, let me walk with thee. இனி நான் அல்ல, நீரே இயேசு நாயகா. இனி நான் அல்ல, நீரே இயேசு நாயகா. இயேசு நாயகா, இயேசு நாயகா, நாயகா, இனி நான் அல்ல நீரே. சுனா என் ஜீவ சுவாசம் எல்லாம் நீங்கப்பா. இனி நான் அல்ல, நான் உம்முடையவனாயிருக்கிறேன் இயேசு நாயகா. மாமிச கிரியைகள், மாமிச கிரியை போக்கும் இயேசு நாயகா. காலேபை போல பரிசுத்த விசேஷித்த ஆவியை தாங்கப்பா இயேசு நாயகா. மாமிச மாமிச கிரியை போக்கும் இயேசு நாயகா. பரிசுத்த உள்ளமா ஒவ்வொரு நாளும் உமக்குள்ளாய் உமக்குள்ளாய் எங்களை வைத்து புதுப்பிப்பீராக இயேசு நாயகா, இயேசு நாயகா. இனி நான் அல்லவே, இனி நான்
Praise the
இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. Hallelujah.
ஒரு ஆங்கில பாடலை நாம் உட்கார்ந்து பாடுவோம். I've seen the face of Jesus. He smiled in love on me. It filled my heart with rapture, my soul with ecstasy. The scars of deepest anguish were lost in glory bright. I've seen the face of Jesus. It was a wondrous sight. O glorious face of beauty, O gentle touch of care. If here it is so blessed, what will it be up there? I've seen his beauty. I've heard the voice of Jesus.